சுற்றுலா போகிறோங்கிற பேரில் இன்றைக்கி மக்கள் வந்து ரொம்ப அட்வென் ரொம்ப சாகசம் நிறைந்த பகுதிகளுக்கு போகணும், மலை உச்சிகளுக்கு போகணும், அப்படி செங்குத்தாக இறங்குற அந்த படிக்கட்டுகள் செங்குத்தாக ஒன்று ஒன்றா கால் இறை த தடுக்கி உளுந்து உருண்டு விழுந்தாங்கன்னா அவங்க பெரிய பள்ளத்தாக்கில் விழுவாங்க. இதுதான் சுற்றுலா அப்படிங்கிற ஒரு கருத்து இங்கே பதிய வைக்கப்படுது. உயிரை பணயமாக வச்சு சுற்றுலா போகிறார்கள். ரொம்ப உயிரை பணயமாக வைக்கிற அனுபவங்களை சந்திக்க அதை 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 எதிர்கொள்ளணும், அதுதான் ஜாலி அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ மலைகளுக்கு போகிறது, உச்சிகளுக்கு, மலை உச்சிகளில் பயணிக்கிறது ரொம்ப பயங்கரமான. இப்போ வந்து இப்போ குகைகளுக்கு, குணா குகைன்னுலாம் சொல்கிறாங்களா, மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் வந்தது, அந்த குணா குகைக்குள் உள்ளவெல்லாம் போகிறாங்கல்ல, அது மாதிரியான அனுபவங்களை தேடி போகிறாங்க. இதுதான் வந்து ஒரு த்ரில்லிங்கான அனுபவம். உயிரை பணயமாக வைக்காத, ஒரு வாட்டி போயிடுச்சுன்னா அப்புறம் திரும்ப வந்து மீட்டெடுக்க முடியாது. அதனால் உயிரை பணயமாக அந்த மாதிரி சுற்றுலா போகிறதே ரொம்ப இந்த மாதிரி தவறு தவறு தான். நம்ம கொடைக்கானல் போகிறது, ஊட்டி போகிறது, இதுவே தவறு. சுற்றுலா போகிறது அது கொடைக்கானல், ஊட்டி எல்லாமே ரொம்ப ரிஸ்க்கான ஏரியா தான். மலைகளுக்கு போகிறது பாதுகாப்பான இடம். உன் ஊருக்கு பக்கத்து சும்மா சுற்றுலாங்கிறது என்றைக்கோ நீ போக வேண்டாம், டெய்லி போ. உன் ஊருக்கு போ, உன் ஊர்லேயே போ. உன் ஊர்லேயே சமவெளின்னு இருக்கும், அங்கே ஒன்றும் அங்கே ஏரி குளம் எதுவுமே இருக்குது இல்லைன்னா கூட பரவாயில்ல, சும்மா அப்படி ஊருக்கு வெளியில் நடந்து போயிட்டு வா, அதான் சுற்றுலா. அதனால் சுற்றுலான்னா உனக்கு அருவி இருக்கணும், மலைகள் இருக்கணும், அங்கே வந்து பனி பனிமூட்டம் இருக்கணும், அங்கே குகைகள்லாம் இருக்கணும், அப்படின்லாம் ஒன்று அடர்ந்த காடு இருக்கணும், அதான் சுற்றுலா. அப்படி உயிரை பணயமாக வச்சு போகணும், அந்த மாதிரி ஒரு மட்டமான சிந்தனை இருக்கக்கூடாது. உயிரை பணயமாக வைக்கணும், அதன் மூலம் இன்பம் கா உன்னுடைய உடம்பை துன்புறுத்தி நீ இன்பம் காணுகிற ஒரு வக்கர உணர்வு தான். நீ வந்து சுற்றுலா என்கிற பேரில் ரொம்ப ஆபத்தான பகுதிகளுக்கு நீ போகிறல்ல, ஆபத்தான மலைகளுக்கு போகிறது, செங்குத்தான அந்த மலைகளிலிருந்து படிகளில் இறங்குறது, இறங்கி போகிறது, இந்த இதெல்லாம் இருக்குல்ல வக்கர உணர்வு. ஒன்றை நீயே துன்புறுத்தி நீ இன்பம் காணுகிறாய், ஒன்று நீ துன்புறுத்தி நீ இன்பம் காணுகிறாய். ரொம்ப ஆபத்தான இடங்களுக்கு போய் உனக்கு நீயே பயமுறுத்துற, உன்னை நீயே பயமுறுத்துற, அதில் உனக்கு ஒரு சந்தோஷம். அப்படி நிறைய பேர் உயிர் விட்டவங்க உயிரை விட்டவங்க நிறைய பேர், அது நமக்கு தெரியாது. எல்லாரும் போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துட்டாங்கன்னு நீ நினைக்கிற. எல்லாரும் சாகசம் சுற்றுலாங்கிற பேரில் சாகசம் நிறைந்த பகுதிகளுக்கு போய் பல பேர் உயிரை விட்டுருக்காங்க. அதனால் உயிரோட அருமை தெரியாதவங்க, அந்த வக்கர உணர்வு, தனது தன்னையே துன்புறுத்தி இன்பம் காணுகிற ஒரு மனப்பான்மை, இதுதான் இந்த மாதிரியான சாகசம் நிறைந்த பகுதிகளுக்கு சுற்றுலா போகிறதுக்கு காரணம். அதனால் அந்த மாதிரி அடர்ந்த காடுகளில் பயணிப்பது அதெல்லாம் தேவையில்ல. என்றைக்குமே பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு பா உயிரை பணயமாக வைக்காத, உயிருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, போனால் அது திரும்ப வராது. ஒரு முறை தான் உனது வாழ்க்கை, வாழ்நாள் முழுதும் நீ பாதுகாப்பாக இருக்கணும். உன்னை சுற்றி எப்போவுமே மரணம் இருக்குது.
மரணங்கிறது எப்போவுமே இருக்குது. நீ சாதாரணமாக வாழ்ந்தால் கூட நீ எங்கேயுமே சாகசம் நிறைந்த பகுதிகளுக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றியே உனக்கு நிறைய மரணங்கள் இருக்குது, சாகசம் இருக்குது. இதுவே சாகசம் நிறைந்த வாழ்க்கை தான். வீட்டை விட்டு வெளியே போயிட்டு நீ பத்திரமா வீடு திரும்பினாலே அதுவே பெரிய சாகசம்தான். இந்த ரோடுகளில் எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது, எவ்வளோ கார் போயிட்டு வந்துட்டு இருக்குது, உன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சாலையில் எவ்வளோ கார் போயிட்டு வந்துட்டுருக்கு, அந்த சாலையில் நீ ஓரமாக வீடு நீ வந்து உன் வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரியா, அதுவே பெரிய சாகசம்தான். அதனால் இந்த மரணம் வந்து எப்போ வேணாலும் ஒரு தடிக்கு நீ ஒரு எதையா விழுந்துட்ட, கல் தலையில் அடித்தா நீ செத்து போயிடுவ. இங்கே மரணம் வந்து ஒரு பாம்பு, நீ போகும்போது கவனமாக போகணும். நீ வாக்கிங் போகிற, எங்கேயா நடைபயிற்சி செய்கிற, ஏதாவது ஒரு எங்கேயோ விளையாடுற, உன் வீட்டிலேயே வந்து பின்பக்கமாக தோட்டத்து பக்கமாக பாம்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி அது கடிச்சதுன்னா நீ செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி சாகசங்கிறது இப்போ வாழ்க்கையே வாழ்க்கையே சாகசம்தான். மரணத்திற்கான வாய்ப்பு எல்லா இடத்துலையுமே இருக்குது. நீ இப்படி இருக்கும்போது உன்னை சுற்றி மரணம் சூழ்ந்து இருக்கும்போது நீ எதுக்கு மெனக்கிட்டு அப்புறம் மரணத்தை தேடி வர போகிற? ஓ ஏதோ மரணங்கிறது அங்கே தான் இருக்குது, சுற்றுலா தலங்களில் தான் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டியா? உன் வாழ்க்கையிலே இருக்குது. உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி, தினசரி வாழ்க்கையில சுற்றி உனக்கு நிறைய மரண அனுபவங்கள், மரணத்தை தருகிற மரணம் உனக்கு எப்போவுமே பரிசாக கிடைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. எப்படா நீ மாட்டுவேன்னு காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அந்த தூ மரண தூண்டிலை நோக்கி போகிற? மரண மரண தூண்டிலை தூண்டிலை தேடி போகிற தூண்டில் மீன்களாக நீ எதுக்கு மாறுற? மரண தூண்டிலை தேடி போகிற மீன்களாக எதற்காக நீ மாறுகிறாய்? உன்னை சுற்றி மரண தூண்டில்கள் எப்போவுமே காத்துக்கிட்டு இருக்கு. நீ எப்படா மாட்டுவேன்னு காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த அதனால் முதல்ல சுற்றுலாங்கிற இந்த மனோபாவத்தை மாற்றுங்க. இதெல்லாம் சுற்றுலாவே கிடையாது. ஊட்டி, கொடைக்கானல் இது மாதிரி ஆபத்தான இடங்களுக்கு போகிறது, த்ரில்லிங்கான க காஷ்மீர், இமயமலை அப்படின்னு ச பயங்கர அனுபவம் நிறைய அச்சுறுத்தல் தருகிற இடத்துக்கு போய் ஒன்னனையே பயமுறுத்தி இன்பம் காணுகிற அந்த வக்கர மனநிலை தருகிற ஒரு சுற்றுலா அனுபவங்கள் உனக்கு தேவையே கிடையாது. அதனால் அதெல்லாம் தவிர்த்து விட்டு என்றைக்குமே உன் உடலை பய பணயமாக வைக்காத, உயிரை பணயமாக வைக்காத. உன் பாதுகாப்பு தான் முக்கியம். பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையில் கிடைக்கிற இன்பத்தை நீ விருப்பப்படு. அதுதான் இந்த இப்போ இந்த சாப்பிட்றாங்களே, எப்படி வந்து தன்னைத்தானே துன்புறுத்தி இன்பம் காணுகிறாங்களோ அதே மனோபாவம் தான் எப்படி ஆபத்து நிறைந்த சாகசம் நிறைந்த பகுதிகளுக்கு சுற்றுலா சென்று அதில் கிடைக்கிற இன்பம் தான் உண்மையான இன்பம், த்ரில்லிங் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இந்த தானிய உணவுகள், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர் உணவு இதெல்லாம் நோயை தரும், நோயை தரக்கூடிய உணவுகள். இதை சாப்பிட்றதுல இவங்களுக்கு ஒரு த்ரில்லிங். ஏன்னா இது வந்து இவங்களை சாவை நோக்கி அழைத்து செல் செல்லக்கூடியது. சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க. இந்த உணவுகளை சாப்பிட்டா சீக்கிரமாக நோய் வந்து சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க. அப்போ அதை நோக்கி போகிறதுல இவங்களுக்கு அவ்வளோ ஆனந்தம், அவ்வளோ இன்பம். ஒரு ஒரு எப்படின்னா தன்னைத்தானே துன்புறுத்தி இன்பம் காணுங்கிற ஒரு மனநிலை இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மாமிசம், முட்டை, பால் இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்றது சாப்பிடும்போது இவங்களுக்கு என்ன அனுபவம் ஏற்படுதுன்னா ஒரு ஆபத்தை நோக்கி, அழிவை நோக்கி, மரணத்தை நோக்கி, நோய்களை த நோய்களை நோக்கி போ போகிற ஒரு ஒரு போகும்போது ஏற்படுகிற ஒரு பயம், ஒரு த்ரில்லிங் த்ரில்லான ஒரு அனுபவம். தன்னைத்தானே துன்புறுத்தி தன்னைத்தானே அச்சுறுத்தி அதன் மூலம் இன்பம் காணுகிற ஒரு ஒரு வக்கர மனப்பான்மை.
அதுதான் இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால மனுஷங்களை அந்த இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இந்த மாதிரி சுற்றுலா போகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வருவதற்கு காரணம் என்னென்னா, சுற்றுலா போகணும், வாகனத்தை வேகமாக ஓட்டணும், அதுக்கெல்லாம் இந்த உணவு தான் காரணம். உணவு முறை தான் நம்ம சிந்தனையை தீர்மானிக்குது. உணவு முறையே என்னென்னா, தன்னை தனக்கு நோயை ஏற்படுத்தி தன்னைத்தானே அச்சுறுத்தி தன்னைத்தானே மரண இந்த மரண பயத்தை தனக்குத்தானே காட்டிக்கொண்டு அதன் மூலம் இன்பத்தை அனுபவிப்பு அனுபவிக்கிற அந்த வாழ்க்கை முறை. இன்றைக்கி அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நாமளே வந்து அழிவுகளை அழிவுகளை ஏற்படுத்தி அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, அந்த அதுதான் உண்மையான அனுபவம் அப்படின்னு நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்முடைய உணவு முறை தான் காரணம். ஏன்னா அந்த உணவுகளே உனக்கு நோயை தரும், சீக்கிரமாக சாவ சாவதற்கான வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடியது. அப்போது உனக்கு ஒரு பயம் ஏற்படுது, உன்னை நீயே பயமுறுத்தி அதன் மூலம் இன்பம் காணுவது. அதுலேருந்து எப்படி தப்பிக்கிற, நீயே படுகுழியில் தோண்டி அந்த படுகுழிக்குள்ளே நீயே விழாமல் நீ எப்படி தப்பிச்சு போகிற, அப்படி நிறைய அப்படின்னா தப்பிச்சு போக முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே சீக்கிரமாகவே செத்து போயிடுவாங்க. விபத்து மூலமாகவோ நோய்கள் மூலமாகவோ மனித ஆயுள் காலம் ஒரு எண்பது வயசு அதிகபட்சமாக தாண்ட முடியாது, செத்து போயிடும். நூற்றி இருபது வருஷம் வாழ வேண்டியவங்க எண்பது வயசுலேயே செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு உணவு முறை. அந்த உணவு முறை ஏற்படுத்திய மனப்பான்மை தான் தன்னைத்தானே துன்புறுத்தி அதன் மூலம் இன்பம் காணுகிற அந்த சுற்றுலா செல்கிற அந்த மனப்பான்மை. ஆக சாகசம் நிறைந்த பகுதிகளுக்கு சுற்றுலா போகிறாங்கல்ல, அதுவே ஒரு மூட நம்பிக்கை, முட்டாள்தனம் தான் அது. அதனால் உயிரை பணயமாக என்றைக்குமே எதற்காகவும் வைக்காதீங்க அப்படிங்கிறது தான் நமக்கு.